அன்பையும் அறத்தையும் போற்றுவதுதான் நமது புராணங்கள். அன்னதானத்தின் சிறப்பை புராணங்கள் எடுத்துரைக்கின்றன. அதை விளக்க இதோ ஒரு கதை. ஒரு ஊரில் ஒரு ஆன்மீக பெரியவர் இருந்தார். கனகவல்லி என்று அவருக்கு ஒரு மகளும் இருந்தாள். தன் மகளுக்கு நல்ல நல்ல கருத்துக்களை, வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய நல்ல நீதி நெறிகளை அந்த பெரியவர் தன் மகளுக்கு போதித்து வந்தார். பெரியாழ்வார் வளர்த்த ஆண்டாள் நாச்சியார் போல கனகவல்லியும் வளர்ந்து வந்தாள். அவளுக்கு திருமணம் செய்து வைக்க பெரியவர் முயன்றபோது கனகவல்லி மறுத்துவிட்டாள். திருமணமானால் என்னால் தொடர்ந்து அறப்பணிகளை செய்ய முடியாது. வரப்போகும் கணவருக்கு அது பிடிக்குமோ பிடிக்காதோ. எனவே இப்படியே என்னுடைய நாட்களை நான் கழித்து விடுவேன். அறப்பணிகள் செய்வதன் மூலம் என்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்வேன் என்றாள். பெரியவர் பார்த்தார். தன் காலத்திற்கு பிறகு தன் மகள் திண்டாடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய நில புலன்கள், சொத்து போன்றவற்றை விற்று காசாக்கி அதை பத்திரமாக வைத்துக் கொள்ளும்படி கனகவல்லியிடம் கொடுத்தார். பெரியவர் காலமும் முடிந்தது. கனகவல்லி தன்னுடைய அர்ப்பணியை தொடர்ந்து வந்தாள். இவள் செய்யும் தான தர்மத்தை எல்லாம் அக்கம்பக்கம் இருந்த மக்கள் கேள்விப்பட்டு இவளிடம் யாசகம் கேட்டு வர ஆரம்பித்தார்கள். கனகவல்லியும் சலிக்காமல் அனைவருக்கும் தான தர்மம் செய்து வந்தாள். இந்த நிலையில் இவளுடைய பணம் எல்லாம் கரைந்தது. ஆனாலும் இவள் தன் அறப்பணியை விட்டுவிடவில்லை. நந்தவனம் அமைப்பது, குளம் வெட்டுவது, மக்களின் துயர் தீர்க்க அன்னதானம் செய்வது போன்ற பணிகளை தொடர்ந்து செய்து வந்தாள். கையில் இருந்த பணம் கரைந்தது. இந்த பணிகளை தொடர அடுத்த ஊரிலிருந்து மிராஸ்தார் ஒருவரிடம் கடன் கேட்டாள். மிராஸ்தார் சம்மதித்தார். ஆனால் கொடுக்கும் பணத்திற்கு ஈடாக இவளிடம் ஏதும் இல்லை. ஈடு ஏதுமின்றி இவர் பணம் தருவது வழக்கமும் இல்லை. கனகவல்லியிடம் தன் கருத்தை அவர் கூறியபோது கனகவல்லி சொன்னாள், ஐயா, நானும் என் தந்தையும் எங்கள் ஊருக்கு நிறைய அறப்பணிகளை செய்துள்ளோம். அந்த புண்ணியத்திலிருந்து நீங்கள் உங்கள் கடனை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றாள். மிராஸ்தாருக்கு ஆச்சரியம். பணத்திற்கு புண்ணியம் எப்படி ஈடாகும்? அப்பொழுது கனகவல்லி சொன்னாள், ஐயா, நானும் என் தந்தையும் வெட்டிய குளங்கள், உருவாக்கிய நந்தவனங்கள் எல்லாம் சுற்றிலும் இருக்கின்றன. சிவலிங்கத்தை அந்த குளத்தின் உள்ளே வைக்கிறேன். இந்த குளத்தில் தண்ணீர் பருக, தண்ணீரை பயன்படுத்த யார் வந்தாலும் அந்த புண்ணியம் என்னைத்தான் சேரும். அதை கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி புண்ணியம் சேரும் பொழுது அந்த கணக்குப்படி கடன் தீர்ந்தவுடன் சிவலிங்கம் மேலே வரும். என் கடன் தீர்ந்தது என்று சொல்லும். அப்பொழுதே நீங்கள் கணக்கு வைத்துக் கொள்ளலாம் என்றார். மிராஸ்தாருக்கு கொஞ்சம் கவலையாக இருந்தது. கருங்கல் லிங்கம் தண்ணீரில் எப்படி மிதக்கும் என்று யோசித்தபடி இருந்தார். இருப்பினும் அவளுக்கு பணம் கொடுத்து ஒரு காவலாளியை அந்த குளக்கரையில் அமரச் செய்து யாரெல்லாம் இந்த குளத்தில் நீர் எடுக்கிறார்கள் என்று கணக்கு எழுதச் சொன்னார்.
மறுநாள் காலை அந்த குளத்தில் அந்த கோவிலை சேர்ந்த காளை மாடு ஒன்று தாகம் தீர்க்க வந்து நீர் பருகியது. சற்று நேரத்தில் குளத்தின் அடியில் இருந்த சிவலிங்கம் மேலே வர மேளதாளத்துடன் உன் கடன் தீர்ந்தது என்ற அசரீரும் கேட்டது. கேள்விப்பட்ட மிராஸ்தார் திகைத்தார். தானத்தின் வலிமையை உணர்ந்தார். தாகம் தீர்த்த காளை மாட்டுக்கே கடனை போக்கும் சக்தி இருந்தால் எத்தனை அறப்பணிகளை இந்த பெண் செய்திருக்க வேண்டும், எத்தனை பணம் கணக்கில் சேர்ந்திருக்கும். அன்னதானமே அனைத்திலும் உச்சம் என்பதை உணர்ந்தார் மிராஸ்தார். கனகவல்லிக்கு மேலே பணம் கொடுத்து அறப்பணி தொடர வழிவகுத்தார். வாடிய பயிரையெல்லாம் கண்டபோது வாடிய வள்ளலார் உள்ளம், பசித்தோர்க்கு அன்னதானம் செய்யும் மாபெரும் உள்ளம், அன்னதானத்திலும் சிறந்த தவம் இல்லை என்பதை உணர்த்தும் அறப்பணி. இவர்கள் சிறந்தவர்கள், தர்மம் தலை காக்கும் என்றார்கள். இதுதான் இந்த கதை நமக்கு உணர்த்தும் நீதி. நீதி வழி நடப்போம், நல்லதே செய்வோம்.